Taste Daily. Taste the Daily.
Aachi Badam drink.
Aachi Badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் AMR சுமங்கலி ஜுவல்லர்ஸ், குகை மற்றும் 4 ரோடு, சேலம்.
thannai arithal அப்படிங்கிறது சாத்தியமா? அப்படின்னா என்ன?
சாத்தியம். எப்படின்னா தனக்குள்ளவே தன்னைத்தான் அறிந்தவர்கள் தான் ஞானி. அந்த மாதிரியான ஞானிகள் கிட்டதெல்லாம் பொய் இருக்காது. உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடு உற்றேன் அப்படின்னு சொல்லுவார். மெய்யே அப்படின்னு ஏன் சொன்னார்னா, சத்தியமான பொருள் ஒன்னே ஒன்று நீதாயான்னு சொல்றார் மாணிக்க வாசகர். நம்ம ஒரு தவறு செய்கிறோம், அந்த தவறு செய்கிற போது நமக்கு அந்த வெக்கம் இருக்குதா? உள்ளே இருக்கிறான்னு ஒருத்தன் அவனுக்கு நினைப்பு வந்த செய்வியா? அப்போ நம்ம எல்லாருமே என்ன பண்ணுறோம், அவன் உள்ளே இல்லைன்னு நினச்சின்னு செஞ்சுங்க. இன்னொன்று தெரியுமா, சில பேர் தவறுலாம் செய்கிறாங்கல்ல, அவன் பார்க்கலன்னு நினச்சிக்கிறான். கோயிலுக்கு வந்தால் தான் கடவுள் இருக்கிறாரு, கோயிலில் தான் கடவுள் இருக்கிறாரு நம்புறவன்லாம் அறியாமையில் இருக்கிறவங்க. திருமூலர் பார்க்கவில்லை, பார்த்ததெல்லாம் பொய், பார்க்கவே முடியாது, கட்சி வரலும் முடியாது, பார்க்க மாட்டான். பாடை மேல் போவான், பாடை மேல் ஆகும். நான் சொல்ல இந்த பாடுன்ற வார்த்தையை திருநாவுக்கரசர் பதிவு பண்றார். என்னுடைய சொல்ல வச்சு என்னை நீங்கள் நல்லவன்னு கருதக்கூடாது. அப்படி ஏன் கருதக்கூடாதுன்னா, நான் இந்த திரேகத்தில் இந்த உலகத்தில் சராசரி மனிதனாக இருக்கிறேன். டேய் பையா புழுவுறியா என்ன கேட்பான், உள்ள உட்காந்து கேட்பான். அப்போ அப்படியே நடுங்கும் உள்ள நெஞ்சு நடுக்குற்றேன்றார். எனக்கு இன்னைக்கு என்ன தேவைன்றத அவனுக்கு அவன் ஏற்கனவே முடிவு பண்ணிட்டான். நாம் கேட்கறதுனாலையும் கொடுக்கறது இல்லை, அவன் கேட்டாலும் கொடுக்கறது இல்லை. மௌனத்தில் அதே செய்யலாம் அந்த மந்திரத்தை. என் மனசுக்குள்ளவே வாயை விட்டு உதட பிரிக்காமலேயே அதை உள்ளவே நான் நினைக்கிறேன்ல, அது மனோ மௌனத்தில் அந்த மந்திரத்தை சொன்னால் சக்தியும் செலவாகாது, புத்தியும்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
பொதுவாகவே வந்து தன்னை அறியணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்மளை நம்மளே புரிஞ்சுக்கணும், நம்ம யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்படி thannai arithal அப்படிங்கிறது சாத்தியமா? அப்படின்னா என்ன?
சாத்தியம். எப்படின்னா தனக்குள்ளவே ஒரு சிந்தனையை நாம் ஏன் வந்தோம், நம்ம எப்படி வந்தோம் அப்படின்னு ஆய்வு செய்கிறோம் இல்லையா? அந்த ஆய்வு செய்கின்ற அந்த அந்த ஆய்வு மனப்பான்மையை, அந்த ஆய்வு செய்கின்ற அந்த புத்தி சிந்திப்பதே தன்னை அறிகின்ற முயற்சி தான். இறைவன் உள்ளேருந்து நாம் எந்த வேலையும் செய்யலை அப்படின்ற இந்த எண்ணமெல்லாம் நம்மளது இல்லை. நாளொரு வண்ணம் பொழுதொரு இதுவாக அவன் தான் நமக்கு தரான். ஒவ்வொரு நாளும் அந்த அனுபவத்தை அவன் தான் தரான்னு நம்ம நினச்சோம்னா, இந்த அறிவுக்கு சொந்தக்காரன் யார்? பின்னாடி பிட்டுவிட்டு இருக்கலாண்டு பின்பக்கமாக விழுந்தீங்க, ஆக்சிடெண்ட்டில் பின்பக்கமாக விழுந்தோம், பின்னாடி அடிபட்டுது, சிறுமூளை பாதிச்சுது, பிட்டுவிட்டி போடுது. பிட்டுவிட்டி போட்டால் நினைவாற்றல் எப்படி இருக்கும்? அவன் அவன் என் சோறு ஒன்றுன்னு கேட்பானா? நான் இருக்கிறேன்னா இல்லையானா அது அவனுக்கு தெரியுமா? கோமா ஸ்டேஜில் வந்துட்டான்ல. அப்போது அந்த கோமா ஸ்டேஜில் ஒரு ஆள் இருக்கிற போது மனிதன் இருக்கிறான், சுவாசம் போகுது, ஆனால் எதுவுமே இல்லை இல்லையா? அப்படி எதுவுமே இல்லாத இருக்கிறதுக்கு அந்த நிலையில் இருக்கிற அந்த உடம்புக்கும் நாம் எல்லாத்தையும் நினைப்பு வச்சுக்கிட்டு இப்போ நம்ம பேசணும் எல்லாம் இயங்குறோமே. இப்போ இதெல்லாம் செய்யறது யார்? மறைமுகமாக இன்று செய்யறது அதை தான் சொல்கிறார்.
இறைவன் தான்.
மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அதுக்கப்புறம் நம்ம செய்யறதுக்கு ஏற்ற மாதிரி செயலுக்கு ஏற்ற மாதிரி அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டினார். அப்போ இந்த சிவபுராணமும் அதை தான் சொல்லு. ஆக தன்னைத்தான் அறிதல் என்பதுதான் மனித பிறவி எடுத்த நம்மளுடைய நோக்கமாக இருக்கணும். தன்னைத்தான் அறிந்தவர்கள் தான் ஞானி. அந்த மாதிரியான ஞானிகள் கிட்டதெல்லாம் பொய் இருக்காது. மெய்யே ரெண்டு இடத்துல சொல்லுவார், மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடு உற்றேன் அப்படின்னு சொல்லுவார். மெய்யே அப்படின்னு ஏன் சொன்னார்னா, சத்தியமான பொருள் ஒன்றே ஒன்று நீதாயான்னு சொல்கிறார் மாணிக்க வாசகர். அப்போ பொய்யா என்னையெல்லாம் போகணும்னு சொல்கிறார். அப்போ பொய்யெல்லாம் போச்சுன்னா மெய் தானே இருக்கும். ரெண்டு இருக்காது. நம்மக்கிட்ட இப்போ ரெண்டு இருக்குது. நமக்கு எப்போ வேணுமோ, நமக்கு ரொம்ப ஆனவங்களாக இருந்தால் அவங்கக்கிட்ட நடிப்போம் மெய்யா. அந்த காரியம் முடிஞ்சால் மெய்யை நிறுத்திட்டு ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சுவிட்சை போட்டு பொய்யில யார் நான் உன்னை பார்த்த மாதிரியே தெரியலேன்னுடுவோம். எல்லா உதவியும் பெற்றிருப்பான், உன்னை பார்த்த மாதிரியே தெரியலேன்னுவான். போச்சா? அப்போ என்ன அர்த்தம்? மனம் ரெண்டு, பொய்க்கு ஒன்று மெய்க்கு ஒன்று. அவனே தான் இயக்கிறான். இதையும் அவன் உள்ளே இருந்துக்கினே வேடிக்கை பார்க்குறான். அவன் யார்? இறைவன் உள்ளே இருந்துக்கினே வேடிக்கை பார்க்குறான். என்ன புழு புழுவுறான்டா இவன், அவன் நம்மளை பார்த்து சிரிக்கிறான்னு கூட நமக்கு வெக்கமே இல்லை. நம்ம ஒரு தவறு செய்கிறோம், அந்த தவறு செய்கிற போது நமக்கு அந்த வெக்கம் இருக்குதா? உள்ளே இருக்கிறான்னு ஒருத்தன் அவனுக்கு நினைப்பு வந்த செய்வியா? அப்போ நம்ம எல்லாருமே என்ன பண்ணுறோம்? அவன் உள்ளே இல்லைன்னு நினச்சிக்கின்னு செஞ்சுக்கிறோம். இன்னொன்று தெரியுமா, சில பேர் தவறுலாம் செய்கிறாங்கல்ல, அவன் பார்க்கலன்னு நினச்சிக்கிறான். கோயிலுக்கு வந்தால் தான் கடவுள் இருக்கிறாரு, கோயிலில் தான் கடவுள் இருக்கிறாரு நம்புறவன்லாம் அறியாமையில் இருக்கிறவங்க. திருமூலர் இந்த பாட்டில் சொன்ன மாதிரி அறியாமையில் இருக்கிறவங்கெல்லாம் கோயிலில் தான் கடவுள் இருக்கிறாரு, அது உள்ளே தான் இருக்கிறாரு, கல்லுக்குள்ளே தான் இருக்கிறாருன்னு நினைக்கிறான்ல, அவன் நம்புறான்ல, அது தப்பு இல்லை, நம்புறான்ல. ஆனால் அவனுக்கெல்லாம் பொய் அன்பு செலுத்துறான். புரியுதா? அப்போ யார் செலுத்த மாட்டான் பொய் அன்பும் பொய் இதில் இருக்க மாட்டான்னா, அவன் அங்கே இல்லைடா. திருமூலர் சொல்கிற பாட்டுப்படி சிந்திக்கிறவன் நம்ம உடம்புக்குள்ளேயே இருக்கிறான். நாம் மற்றவங்களுக்கு தவறு செய்யக்கூடாது, நம்ம தவறு செஞ்சால் உள்ளே இருக்கிறவனுக்கு தெரியும், நமக்கு பாவ கணக்கில் எழுதிடுவான்னு இவனுக்கு புரியணும். அப்போ இவன் உள்ளே இருக்கிற உள்ள கடவுள் இருக்கிறான் நம்பினாதான் இவன் சரியாக இருக்குமா, வாழ முடியும், சத்தியமாக இருக்க முடியும், இறைவனை பிடிக்க முடியும். இப்படி இல்லைன்னா அதுக்கப்புறமா எத்தனை காலம் போனாலும் நீங்கள் கேட்டிங்களா அந்த கேள்விக்கு பதில் என்ன? பார்க்கவில்லை, பார்த்ததெல்லாம் பொய், பார்க்கவே முடியாது, கட்சி வரல முடியாது, பார்க்க மாட்டான். பாடை மேல் போவான். பாடை மேல் ஆகும்னா, நான் சொல்ல இந்த பாடுன்ற வார்த்தையை திருநாவுக்கரசர் பதிவு பண்ணுறார். ஆகும் நாள் பாடை மேல் போகும் நாள் அவரே பாடுறார். அதனால் அந்த சொல்ல நான் அவர் சொன்னதுனால நான் சொல்லுவேன். போய் ஒன்று அப்புறம் போய் கேட்டுக்கான்னுடுவேன். இந்த வார்த்தையெல்லாம் அப்படி அப்படியே பாடியிருக்காங்க ஞானிகள்லாம். அவங்களுக்கு யாருக்கும் ஏன் அவங்களாம் அப்படி பாடுறாங்க தெரியுங்களாமா? இந்த இவங்கெல்லாம் ஏன் பட்டவர்த்தனமும் அப்படி அப்படியே உடச்சி பாடுறாங்க தெரியுமா? இவங்கெல்லாம் யாருக்கும் பயப்பட மாட்டாங்க. இவனுக்கு அரசனும் ஆண்டியும் ஒன்று.
இவங்க ஞானிகள்லாம் அரசன் ஆண்டின்னு ஒன்று. பட்டினத்தார் முதல்ல பணக்காரனாக இருக்கிறவரெல்லாம் அவருக்கு இருந்த வாழ்க்கை முறை வேறு. அவர் மண்டபத்தில் இருந்து உக்காந்துட்டார்ல பரதேசியா, எல்லாத்தையும் விட்டுட்டு வானான்னு வந்து அரசனே கேட்குறான், பட்டினத்தார் இது மாதிரி ஆயிட்டாருங்க உக்காந்துக்கிறாருங்க அப்படின்னு கேள்விப்பட்டான். ஐயோ அவர் பணம் ஜாம்பவான் வரிசையில் இருந்தவராச்சே, அவர் பெரிய பணக்காரனாச்சே, அவர் ஏன் அங்கே போய் உக்காந்தாருன்னு வரான். இவரை அது மாதிரி இருக்காருங்க ஐயா, நீங்கள் வந்துருங்க, நீங்கள் எப்போதும் போல உங்கள் வேலையை பாருங்கள், நீங்கள் அது மாதிரி பணக்காரனாகவே இருங்க அப்படின்னு சொல்கிறது தான் அரசன் வரான். ஆனால் அவன் வந்து பட்டினத்தாரை மாற்றலை. ஏன்? பட்டினத்தாருடைய உள்ளத்தில் திருமூலருடைய பாட்டு வலுவாக பதிஞ்சு போச்சு. துறவு வேணாம், இதெல்லாம் இருந்தால் தான் வருவான். ஒருத்தருக்கு வச்சிருப்பார் ஒரு ஞானி, அவர் எப்போவுமே அழுக்கு மூட்டையை தான் வச்சிருப்பாராம். அது எவ்வளோ ஏன் இந்த அழுக்கு மூட்டையோட இவர் சுற்றுறாரு அப்படின்னு கேட்டாங்களாம் ஒரு அந்த ஞானியை. ஒரு ரெண்டு பேர் பார்க்குறாங்க அந்த அந்த துறவியை. அவர் எப்பவும் அழுக்கு மூட்டையோட வைக்கிறாரு, அவர் ஒரு சித்தர், அழுக்கு மூட்டையோட வைக்கிறாரு, இவருன்னா எப்போவுமே அழுக்கு மூட்டையோட வைக்கிறாரு. அடையாம்பா இந்த அழுக்கு பரவாயில்லப்பா, எப்படி என் மனசில் இருக்கிற அழுக்கு இதை விட மோசமாக்குதுப்பா, அதனால் என் மனசில் அந்த தூய்மை வந்துட்டா இத்தனை போட்டிருப்பான்றது. அப்போ அது அடையாளமா. அந்த சித்தர் எப்படி தன்னுக்குள்ளே கருதுறாருன்னா, இந்த மூட்டை மாதிரி தானே, இந்த மூட்டையில் இருக்கிற அழுக்கு தானே என் மனசில் இருக்குது, இது இன்னும் போகலையே, இது எப்போ போகும்னு தெரியலையே, இதை போனால் நான் இதை போட்டுருவேன். இது வெளியில் தெரிகிற மூட்டை, நம்ம பார்வையில் இதில் தத்துவங்குது. அந்த சித்தர் ஏன் மூட்டைன்னா அவர் தனக்காக சுமக்கலை, அவர் ஏற்கனவே சித்தி அந்த இறை அருளை பெற்றவர். அவர் எதுக்காகன்னா, டேய் நான் மூட்டை வச்சுங்கிறேன், இதுதான் உங்கள் மூட்டை தான், நீங்களும் ஆளுக்கு ஒரு மூட்டை வச்சுங்கிறீங்க, நான் உங்களுக்காக தான் இதை வச்சுங்கிறேன், நான் இதை துறந்த, நான் இதை தூய்மை ஆக்கிட்டேன், இதை போட்டேன், நீங்களும் அது மாதிரி போட்டு வாங்க. தூய்மைப்படுத்துகிறாங்கம்மா சித்தர்கள்லாம். தன்னுடைய வாழ் நல்ல முன்னுதாரணமாக இருந்து வாழ்ந்து காட்டுறாங்க. வாழ்ந்து காட்டியவர்கள் தான் சித்தர்கள். மக்களோடு கூட மக்களாக வாழ்ந்தவர்கள். சித்தர்கள்லாம் என்னமோ காட்டில் உக்காந்துக்கின்னு என்னமோ மனிதரோடு மனிதராக சமத்து சமமாக வாழ்ந்தவர்கள். அந்த அந்த அப்படி சித்தர்களாக இருந்தவர்கள் தான் மெய்ஞானத்தை இன்னும் செதுக்கி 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 மிளிர்கின்ற மெய்ச்சுடரேன்வார். அவங்க மிளிர்ந்தாங்க. அப்போ மிளிர்ந்தன்னா இப்போ நம்ம இவரை போட்டு ஐம்பொன் சிலையில் கொஞ்சமாக தாமிரத்தை கலந்து நிறைய பொண்ணு சேர்த்தா பல பலன்னு இருக்கும் அந்த இது. இதில் தான் நாம் மிளிர வைக்க முடியுமே தவிர நம்ம எப்போ மிளிர்றது? அதனால் தூலத்துக்கும் சூக்குமத்துக்கும், தூலம் என்பது காணுகின்ற இந்த இது வெளிப்படையாக தெரிவது தூலம், வெளிப்படையாக தெரிவது தூலம், உள்ளே மறைந்திருப்பது சூக்குமம். என்னுடைய சொல்லு, என்னுடைய நினப்பு, நான் சொல்லும் போதெல்லாம் இவர் நல்லவர்னு நீங்கள் என்னை நம்பினீங்கன்னா உங்களை விட முட்டாள் யாரும் இல்லை. நான் நல்லவன்னு சொல்லுவேன்.
நான் சொல்லுகின்ற தகுதி, நான் சொல்லுகின்ற சொல்லுக்கு இலக்கணமானவனா, அதுக்குரிய தகுதி பெற்றவன் தானா அப்படின்னு என்ன நீங்கள் சோதிச்சா தான் எனக்கு தான் தெரியும் நான் நல்லவனா கெட்டவனா. நான் என்னுடைய சொல்லை வச்சு என்னை நீங்கள் நல்லவன்னு கருதக்கூடாது. அப்படி ஏன் கருதக்கூடாதுன்னா, நான் இந்த திரேகத்தில் இந்த உலகத்தில் சராசரி மனிதனாக இருக்கிறேன். எனக்கு நல்ல விஷயம்லாம் தெரியும், நான் நிறைய படிச்சிருக்கிறதுக்காக பொய் சொல்லலாம். ஆனால் உண்மையான நிலவரம் யாருக்கு தெரியும்? இந்த உள்ளக்கிற அவனுக்கு தெரியும். யார் உள்ளக்கிறாள்ல, டேய் பையா புழுவுறியா என்ன கேட்பான், உள்ள உட்காந்துன்னு புழுவுற கேட்பான். அப்போ அப்படியே நடுங்கும் உள்ள நெஞ்சு நடுக்குற்றன்றார். ஞானிகள்லாம் பாடுற பாட்டில் வள்ளலார் சொல்கிறாரு. ஆமாம், அந்த புண்புலால் சாப்பிட்றதுக்கு ஆடு மாடு அந்த கோழி குக்குடம்லாம் வெட்டுறதுக்கு இட்டு போனால் அதை அந்த அந்த குக்குடங்களெல்லாம் பார்த்து கதறாரு இப்போ வள்ளலார். ஆனால் அதை கொண்டு போகிறாள் வெட்டுறதுக்கு, அவனை பார்த்து பயப்படுறாரு. அவனை பார்த்து மட்டும் பயப்படல, தின்றவனை பார்த்தும் பயப்படுறாரு. இது எவ்வளோ பெரிய கஷ்டம். அவருடைய மனம் எவ்வளோ பெரிய, எப்பேற்பட்ட மனம் பாருங்க வள்ளலாருடைய மனம். மென்மையான மனம், தூய்மையான மனம், இரக்க உணர்வு, கருணை உள்ளம், இதெல்லாம் தான் அவர் சொல்கிறார். அந்த பாட்டு பூரா திருவருட்பா போட்டால் இது பூரா தான் வரும். அப்படி உருகி உருகி சொன்ன அந்த வள்ளலார், அப்போ அவருடைய உள்ளத்தில் இறைவன் வந்து உக்காந்துட்டதுனால தான் அவருக்கு இதெல்லாம் தெரியுது. அந்த கண்ணை திருவாசகம் படித்தா அதில் சிவபுராணம் சொன்னால் ரெண்டு சொட்டு கண்ணீர் வரலன்னா அவன் திருவாசகம் படித்து பயனில்லை. பொருள் உணர்ந்து சொல்லுவான்னு சொல்கிறாரு. இருந்தாலும் அந்த உள்ள கரையணும் இல்லை மனசு. அந்த இறைவன் வெளியில் இருக்கத்தாவே நினச்சிக்குவோம், வெளியிலேயே இருக்கட்டும், அவன் நம்மளை மாதிரியே ஒரு ஆளாக கூட எண்ணின்னு கூட அந்த பாடு மாணிக்க வாசகருடைய பாட்டு சொல்லு, ஆனால் உள்ள அவனுக்கு கரையணும் இல்லை. அப்போது அந்த நீ நடிக்க கூட செய்யு, அந்த நடிக்கிற போதாவது அந்த ஒருத்தன் நடிக்க வந்தவனே உண்மையாகவே அவன் அதுக்கப்புறமா அந்த வேஷத்தை தவிர்த்துட்டு பிறகு அது மாறிட்டான்னு ஒரு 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 சொற்பொழிவாளர் சொன்னார். இந்த நாடகம் நடிக்க வந்தான் அவன், அந்த நாடகத்தை நடித்தான், அந்த கதாபாத்திரமாகவே மாறிட்டான் வாழ்க்கையில். அதுக்கப்புறமா வேஷத்தை தவிர்த்து போட்டு நான் மெய்யாலுமே ஆகிட்டானான். ஏன்னா அந்த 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 நாடகத்தில் அவனை வந்து வணங்கினவங்களாம் அந்த வேடம் அணிந்து பண்ணாலும் வணங்கினதை அவன் மதித்தான். உள்ளுக்குள்ளே ஒரு நிமிஷம் நினச்சான், ஏன்னா அவனும் உயிர் தானே நினச்சான். மனம் பக்குப்பட்டு போச்சு, ஐயோ வேஷம் போட்டு நடிச்சதுக்கே இப்படி பேர் கும்பிட்றாங்களே, அப்போ நம்ம உண்மையிலேயே மாறினா மாறிட்டான், அவன் ஞானி ஆயிட்டான். அப்படி ஒரு கதை நீதி கதையில் வருது. அப்படின்னா நீ அந்த பாத்திரமாகவே மாறணும், அந்த பாத்திரமாகவே மாறணும். அப்போ அந்த பாத்திரமாகவே மாறினா நம்ம பக்தராக இருக்கணும்னு அர்த்தம், உண்மையாக இருக்கணும்னு அர்த்தம். உண்மை பொருளை தேடுறவங்க உண்மையாக இருக்கணும், மெய்ப்பொருளை தேடுறவங்க மெய்யாக இருக்கணும். அப்போ மெய்ப்பொருளே, அப்போ மெய் தேடணும் இல்லையா? அப்போது இதை தான் நான் சொல்ல வரேன். வாழ்க்கை என்பதில் நீங்கள் ரெண்டு ரெண்டாலாம் பார்க்க முடியாது. நமக்குள்ளே நம்மை நாமே ஏமாற்றிக்க கூடாது, நம்மை நாமே ஏமாற்றிக்கூடாது. நாம் எனக்கு இன்றைக்கி என்ன தேவைன்றதை அவனுக்கு அவன் ஏற்கனவே முடிவு பண்ணிட்டான். நாம் கேட்கறதுனாலையும் கொடுக்கறது இல்லை, அவன் கேட்டாலும் கொடுக்கறது இல்லை. இது உண்மைமா. சில பேர் நான் கேட்டேன் எனக்கு பழிச்சு போச்சு, கேட்டதெல்லாம் கொடுத்தாங்கண்ணா.
அது ஏற்கனவே அவனுக்கு கொடுத்துட்டான். அவன் இன்றைக்கி கொடுக்கல, நேற்று கொடுக்கல, அவன் அப்போ ஏற்கனவே ஒரு டைம் டேபிள் போட்டு இந்த பாடசாலையில் ஸ்கூலில் நடத்துகிற மாதிரி 7 பீரியடுக்கு 7 வாத்தியார் என்னென்ன வகுப்புன்னு போட்டா இல்லையா? அதுபோல் நம்ம வாழ்நாளில் என்றைக்கு தோன்றினமோ டெத்து வரலும் ஒரு நகல் ஒன்று அவன் உள்ளே சொருகிட்டான், சிம் கார்டில் சொருகிட்டான். அதை நமக்கு படிக்க விடலை. இல்லைன்னா நம்ம டெத் ஆஃப் டேட்டு தெரிஞ்சுக்கலாம். பிறந்த தேதி இப்போ நம்ம எழுதுகிறோம், date of birth, date of death தெரியாது. ஆனால் அவன் A to Z மொத்தத்தையும் பதிஞ்சு அதை நம்மக்கிட்டவே வச்சுட்டான். அது வேறு எங்கே இங்கே நம்ம கோயிலுக்கெல்லாம் நீங்கள் கும்பாபிஷேகம் பண்ணுறது முந்தானத்து வச்சாங்க. இங்கே எப்படின்னா பீடத்தில் அந்தந்த சாமிக்குரிய மகா மந்திரத்துங்களை சக்கரம் போட்டு எழுதி வைப்பாங்க. கணபதிக்கு, முருகனுக்கு, சிவனுக்கு, சக்திக்குன்னு எல்லாருக்கும் எழுதி வைப்பாங்க. அது உள்ளே வைக்கிறாங்க இல்லையா, அந்த செப்பு தகடில் எழுதி வைப்பாங்க. எந்திரம்னு பேர் அதுக்கு. எந்திரம், மந்திரம், தந்திரம், இதெல்லாம் திருமூலரும் பேசுகிற இடத்தெல்லாம் அது வேறு இடத்துல பேசுவோம். அப்போ வருது. அதுபோல் நமக்கு அது ஒரு இதெல்லாம் ஏன் காமிக்கிறான்னா நமக்குள்ளேயே எந்திரம், தந்திரம், மந்திரம் எல்லாம் இருக்குது. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாயன்னு சொல்கிறது மந்திரம். அந்த மந்திரத்தை சொல்வதனுமாக நம்ம எண்ணத்தை ஒருமுகப்படுத்துகிற போது பிட்டுவிட்டு இருக்கிறான்ல சுழற்சி அதிகமாகிற போது நம்மளுடைய எண்ண அலைகள் நிறுத்தப்படும். நிறுத்தப்பட்டால் உள்ளுணர்வு ஓங்கும், சக்தி பெருகும். சக்தி பெருகும் என்பதற்கு தான் அதை கூட வாயால் சொல்கிற மந்திரத்தை விட மனசுக்குள்ளவே உச்சரிக்கிற மந்திரத்துக்கு இன்னும் பவர் அதிகம், சக்தி அதிகம். அப்போ மௌனத்தில் உச்சரி. இறைவனை மனசுக்குள்ள நினச்சா ஓம் அகத்தீசாய நம, ஓம் அகத்தீசாய நம, வெளியில் போகுது இல்லை சவுண்டு. நான் சொல்லும்போது உள்ளே இருக்கிற ஆற்றல் வெளியில் போகுது. மௌனத்தில் அதே செய்யலாம் அந்த மந்திரத்தை. என் மனசுக்குள்ளவே வாயை விட்டு உதட பிரிக்காமலேயே அதை உள்ளவே நான் நினைக்கிறேன்ல, அது மனோ மௌனத்தில் அந்த மந்திரத்தை சொன்னால் சக்தியும் செலவாகாது, புத்தியும் இன்னும் சீக்கிரமாக பதப்படும். இதெல்லாம் வந்து யோகம். யோகம் இது மனித வாழ்க்கையில் இதெல்லாம் ஒவ்வொருத்தரும் அந்த ஞானிகள்லாம் இது மாதிரிலாம் இருக்குது. இதெல்லாம் இதில் இவரே சொல்கிறாரு, யோகம்லாம் வரப்போகுது, அதில் நிறைய யோகம்லாம் வருது சொல்லுவார். அப்போ இப்படி மனசை வைக்கணும். அப்படி மனசை வைக்க எப்படி மனசை என் மனத்துள்ளே வைத்தேனேன்னுவார், என்றும் இனியானே என் மனத்துள் வைத்தேனேன்னுவார் ஒரு தேவாரத்தில் ஒரு வரி. அப்போ என் மனத்திலே வைத்தேன்னா மனசில் வச்சாதான் இறைவன், இல்லைன்னா இல்லை. அப்போ நீ கோயிலை கொண்டு போய் உள்ள வைக்க முடியுமா? இந்த கோயிலை உள்ள வைக்க முடியுமா? அப்போ வைக்க முடியாது இல்லையா? பூசல நாயனார் கட்டின கோயில் தானே சரி. அப்போ அதனால் இதெல்லாம் பொய்க்கோயில், நாம் உள்ள நினைப்பது தான் மெய்க்கோயில். சித்தர்கள் என்று சொல்லும்போது அமானுஷ்ய சக்தி படைத்த அமானுஷ்ய செயல்களை நிகழ்த்தி காட்டுபவர்கள். அவர்கள் யாராக இருந்தாலும், அவர் சிவவாக்கியரிலிருந்து திருமூலரிலிருந்து நாயன்மார்களில் கூட சிலர் இருக்கிறார்கள், அவர்கள் ஆழ்வார்களில் இருக்கிறார்கள் சிலர். அனைவரும் சித்துக்களுடைய மறைபொருளாக இருக்கக்கூடியதை வெளிப்படுத்துகின்ற தன்மையில் உள்ள அத்தனை பேருமே சித்தர்கள் தான். அவர்களுடைய பாடல்களில் இருந்தோ அவர்களுடைய வரலாற்றில் இருந்தோ ஏதாவது சித்து வேலைகள் ஏதாவது இருந்து உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நீங்கள் அதை கேள்வியாக கேட்கும் தருணத்தில் அதற்குரிய விடையை நான் தர தயாராக இருக்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Taste Daily. Taste the Daily.
Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் AMR சுமங்கலி ஜுவல்லர்ஸ், குகை மற்றும் 4 ரோடு, சேலம்.